ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் இப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத விட இப்படியெல்லாம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். முதல் விஷயம், கிராமத்தில் இருக்கிற பெண்கள் 100 நாள் வேலை வாய்ப்பு அப்படின்னு வரப்போ கண்டிப்பாக வந்து அந்த 100 நாள் வேலை வாய்ப்பில் வந்து போகிறாங்க. அது வந்து அவங்க ஒரு வாரம் செய்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய், 1100 ரூபாய் அந்த மாதிரி வந்து சம்பாதிக்கிறாங்க. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 5 நாள் வேலை இருக்கும், சில இடங்களில் வந்து 4 நாள் வேலை இருக்கும். அது வந்து வேலையை பொறுத்து. இது வந்து முதல் விஷயம். ஒவ்வொரு மாதமுமே வந்து இந்த 100 நாள் வேலை வந்து நடக்குது. அதில் போயிட்டு அவங்க கலந்துக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க. அடுத்த விஷயம், நிறைய பேர் வந்து நிலம் வச்சுருக்காங்க, நிறைய பேர் நிலம் இல்லாமலும் இருக்காங்க. இப்போ நிலம் வச்சுருக்கவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய நிலத்துல ஏதாவது காய்கறிகள், அதாவது இப்போல்லாம் வந்து ஆர்கானிக் காய்கறிகளை ரொம்பவே வந்து விரும்பி மக்கள் வாங்குறாங்க. அப்போ வந்து மருந்து எல்லாம் போடாமல் இயற்கையான முறையில் பயிரிடப்பட்ட காய்கறிகளை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காய்கறியை அப்படி ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து ரோடு ஓரங்களில் வந்து வச்சு விற்கிறாங்க. சொரக்காய், பாவக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி காய்கறிகளை வந்து ரோட்டோரத்தில் கடை மாதிரி போட்டு விற்கிறாங்க. அப்போ காரில் போகிறவங்க எல்லாம் அங்கே வந்து காரை நிறுத்திட்டு ஆர்கானிக் காய்கறிகள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதே போல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மாம்பழ சீசன் அப்படிலாம் வந்துச்சு அப்படின்னா அவங்க ரோட்டில் வந்து மாம்பழ கடை வந்து போட்டு விற்பாங்க. அப்போ அந்த மாம்பழத்தை வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க, சிட்டிலேருந்து ட்ராவல் பண்ணுறவங்க. இது வந்து அவங்க டவுனுக்கு தான் வந்து போயிட்டு விற்கணும்னு இல்லை, அவங்க இருக்கிற அவங்க வில்லேஜ்லேயே அவங்க கடை போட்டு விற்றாலும் அந்த இடத்துல மோஸ்ட்லி காரில் போகிறவங்க நிறுத்தி வாங்குறாங்க, பைக்கில் போகிறவங்க நிறுத்தி வாங்குறாங்க. உதாரணத்துக்கு வந்து சொல்லணும்னா நம்ம சப்போட்டா, மாம்பழம், வாழைப்பழம், அப்புறம் வாழைக்காய், வாழைத்தண்டு இதெல்லாம் கூட வந்து வாங்குறாங்க. இது வந்து ஒரு விதமான இன்கம் ஜென்ரேட் பண்ணுது. அடுத்தது பூச்செடி வந்து போடுறாங்க. அவங்களோட நிலத்துல ரோஜா பூவோ இல்லை வந்து முல்லைப்பூ, மல்லிப்பூ, சாமந்தி பூ இந்த மாதிரி வந்து போட்டு அதை தினமும் காலையில் ருட்டீனாக வந்து காலையில் போய் எடுக்கணும். பூவை பறித்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு பூ மண்டியில் வந்து போயிட்டு விற்கிறது. அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த டவுனில் போயிட்டு விற்றுட்டு வருவாங்க. அது மூலமாகவும் அவங்களுக்கு இன்கம் கிடைக்குது. அதே போல் காய்கறிகள் இவங்க தனியாக கடையை போட்டு விற்காமலும் காய்கறிகளை பறிச்சுட்டு போய் டவுன்லேயும் வந்து எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு வராங்க. இதுவுமே கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல விதமான சம்பளத்தை வந்து ஏற்படுத்தி தருது. அதுக்கப்புறம் சில பேர் அவங்களுடைய வயல்லையோ இல்லை வந்து வீட்லேயோ முருங்கை மரம், வாழை மரம் இந்த மாதிரியான மரங்கள் வந்து வச்சுருப்பாங்க, எலுமிச்சை மரம். அப்போ இந்த மரத்தில் இருக்கிற அந்த காய்களை வந்து பறித்து அதை வந்து விற்று அதையும் வந்து பணமாக்குறாங்க. இப்போ முருங்கைக்காய் அப்படின்னு பார்த்தோன்னா முருங்கைக்காயை ஊருக்குள்ளாரையே வந்து கட்டு கட்டி, அதாவது 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கட்டு கட்டி விற்கிறாங்க. வாழைக்காயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாழைக்காய் சாப்பிட்றதால அது வந்து வாழ்வு, அதனால் அதை சாப்பிடக்கூடாதுன்னு வாங்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த அமாவாசைக்கு முன்னாடி நாள் வந்து விற்கிறப்ப கண்டிப்பாக அந்த வாழைக்காய் எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும். அந்த காய் வச்சு படைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு காயாவது வந்து வாங்கிடுவாங்க. அதுவும் அதிகமான விலையெல்லாம் வச்சு விற்க மாட்டாங்க. கடையிலலாம் ஒரு காய் வந்து 10 ரூபா அப்படின்னு விற்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து 2 காய் 10 ரூபா, 3 காய் 10 ரூபா, இல்லை 4 காய் 10 ரூபா அப்படின்னு கூட வந்து விற்பாங்க. இதுவும் நல்ல இன்கம் கொடுக்கும். அதெல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் டைமில். அப்புறம் வந்து இந்த வெள்ளிக்கிழமை டைம்லலாம் வந்து பூ விற்கிறது, அப்பயும் கண்டிப்பாக வந்து பூ வாங்குவாங்க. அந்த வியாழக்கிழமை சாயந்தர டைமில் வந்து விற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக பூ வாங்கி வச்சுக்குவாங்க. ஸோ இதுவும் நல்ல ட்ரிக்ஸு. ஏன்னா அந்த அந்த டிமாண்ட் எப்போ இருக்கோ அந்த சமயத்தில் நம்ம போயிட்டு விற்கிறோம், கொஞ்சம் விலை அதிகமாக விற்றாலுமே வந்து வாங்கிக்குவாங்க. இருந்தாலும் வந்து கிராமத்தில் மோஸ்ட்லி விலை அதிகமாகலாம் வச்சு விற்க மாட்டாங்க, கம்மியான விலைக்கு தான் வந்து விற்பாங்க. அப்போ கம்மியான விலைக்கு விற்கிறப்பயே நிறைய பேர் வந்து வாங்கிக்குவாங்க. அடுத்தது வந்து தென்னை மரம் வச்சுருக்கவங்க இளநீர் வந்து தென்னந்தோப்பெல்லாம் வச்சுருப்பாங்க நிறைய பேர் அவங்க வயலில். அப்போ அந்த நிலம் இருக்கவங்க அவங்க வயலில் இருக்க அந்த இளநீர் எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போய் டவுன் ஏரியாவில் இல்லை வந்து மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடமான பப்ளிக் ஆஃபீஸஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, ரெஜிஸ்டர் ஆஃபீஸு, கோர்ட்டு, இந்த மாதிரி நிறைய பேர் கூடக்கூடிய இடத்துல வந்து வச்சு விற்கிறப்ப அதிகமாக வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. ஏன்னா நிறைய மக்கள் புழக்கம் அந்த இடத்துல இருக்கும், அதனால் நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ இதுவும் நல்ல இன்கம் வந்து கொடுக்கும். இது வந்து பெண்களும் வந்து செய்வாங்க, அதே போல் ஆண்களும் வந்து இதில் செய்கிறாங்க. அதே போல் பனங்காய் சீசன் வந்துச்சு அப்படின்னா அவங்க கழனியில் இருக்கிற அந்த பனை மரத்துலேருந்து பனங்காய் எல்லாம் வெட்டிட்டு வந்து நுங்காக கட் பண்ணி விற்கிறது. அதிலே வந்து பார்த்திங்கன்னா 3 நுங்கு 20 ரூபா அப்படின்லாம் போன சீசன் வந்து விற்றுச்சு. முதல்ல 3 நுங்கு 10 ரூபா அப்படின்னு விற்கும். பட் இருந்தாலும் இப்போ டிமாண்ட் இருக்கிறதால அந்த மாதிரி வந்து விற்றாங்க போன டைம். ஸோ இதுவும் நல்ல இன்கம் கொடுத்துச்சு. அடுத்தது வந்து ஈச்சம்பழம், நாவல் பழம், இதெல்லாம் இந்த மாதிரி மரங்கள்லாம் வச்சுருக்கவங்க அந்த மாதிரி விற்பாங்க. அப்புறம் வந்து கொய்யா மரம் வச்சுருக்கிறவங்க கொய்யா பழம் வந்து விற்பாங்க. கொய்யா பழம்லாம் எல்லா சீசன்லேயுமே வந்து கிடைக்கும். ஸோ கொய்யா பழம் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. அப்புறம் சப்போட்டா மரம் வச்சுருக்கவங்க சப்போட்டா பழம். அப்புறம் அவங்களுடைய கழனியில் வந்து மக்காச்சோளம் வந்து போட்டிருந்தாங்கன்னா அந்த மக்காச்சோளத்தை அவிச்சு விற்கிறது. அப்புறம் வந்து நிலக்கடலை மல்லாட்டை எல்லாம் போட்டிருந்தாங்கன்னா அந்த மல்லாட்டையை பறிச்சுட்டு வந்து ஏதாவது ஒரு ரோட் சைடில் வந்து மல்லாட்டை படி வந்து இவ்வளோ 20 ரூபா, படி 15 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. ஸோ அதுவுமே நல்ல இன்கம் வந்து கொடுக்கும். இதெல்லாமே நிலம் வச்சுருக்கிறவங்க செய்யக்கூடிய தொழில். இது வந்து எல்லா டைமுமே வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா இல்லை. அந்தந்த சீசன் டைமில் தான் நம்மளுக்கு இப்போ மல்லாட்டை பிடுங்குறோமா, அப்போ மல்லாட்டை சீசனில் தான் வந்து அந்த மல்லாட்டையை விற்க முடியும். ஸோ சீசன் டைமில் இது நல்ல இன்கம் கொடுக்கும். அதுக்கடுத்தது வேறு என்ன சீசன் வருதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து விற்பாங்க. இந்த கொடிக்கல்லிக்காய் வந்து சின்ன வயசில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, அந்த கொடிக்கல்லிக்காய் கூட வந்து நிறைய பேர் விற்கிறாங்க. எது எதெல்லாம் வந்து வில்லேஜில் வந்து கிடைக்குமோ, டவுனில் கிடைக்காதோ அதை வந்து வில்லேஜிலேருந்து சேகரித்து கொண்டு வந்து டவுன் ஏரியாஸில் விற்று பணமாக்குறாங்க. பப்பாளி பழம் சொல்லுங்கள், பப்பாளி பழம் ஒரு பழம் 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்குது. 50 60 ரூபான்னு கூட வந்து விற்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். கிராமத்தில் இருக்கவங்க இதெல்லாம் கூட வந்து காசு கொடுத்து வாங்குவாங்களா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் டவுனில் இருக்கவங்க இது எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கி தான் வந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா வந்து டாக்டர்ஸே வந்து சொல்கிறாங்க, இந்தந்த பழம்லாம் வந்து வாங்கி சாப்பிடுங்க, இந்த கீரை வாங்கி சாப்பிடுங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அவங்க இடத்துல கிடைக்கல. அப்போது வில்லேஜ்லேருந்து ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வந்து விற்கிறப்ப அது எவ்வளவு அப்படின்னு சொன்னாலும், ஒரு 20 ரூபாய் விற்கக்கூடியது 50 ரூபான்னு சொன்னாலும் அதை வாங்கி வந்து சாப்பிட்றாங்க. வேறு வழி இல்லை, டாக்டர் சாப்பிட சொல்லிட்டார் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வில்லேஜில் விளையிறத எடுத்துகிட்டு போய் நம்ம டவுனில் விற்கிறோம் அப்படின்னா நல்ல ஒரு ஏர்னிங் பார்க்க முடியுது அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மை. கத்திரிக்காயெல்லாம் கூட வந்து நிறைய பேர் வந்து விற்கிறாங்க. ஊர் ஊராக வந்து தெரு தெருவாக சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க, மோட்டார் பைக்கில் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. இதுவும் நல்ல இன்கம் கொடுக்கக்கூடியது நிலம் வச்சுருக்கவங்களுக்கு. அடுத்தது நிலம் இல்லாதவங்க என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் இல்லாதவங்க மோஸ்ட்லி வந்து அந்த குக்கிங்கில் வந்து இறங்கிடுறாங்க. அது என்னென்னா ஈவினிங் டைமில் அந்த ஸ்நாக்ஸ் போடுறது, கறி வறுத்து விற்கிறது, அதாவது சிக்கன் பக்கோடா, பீஃப் பக்கோடா அந்த மாதிரி வந்து முன்னாடியெல்லாம் டவுனுக்கு போனால் தான் அதெல்லாம் வாங்கிட்டு வர முடியும் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ்லேயே வந்து இதெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பானிபூரியிலேருந்து பஜ்ஜி, போண்டா, வடை இதெல்லாம் தள்ளுவண்டியில் அழகாக வந்து விற்கிறாங்க. அந்த தள்ளுவண்டியில் மார்னிங்கும் வந்து டிஃபனும் விற்கிறாங்க, அதே போல் நைட்லேயும் வந்து டிஃபன் போடுறாங்க. இது கிராமத்துலேயுமே வந்து நடக்குது. ஸோ கிராமத்துலேயும் இது வந்து ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுது. அப்புறம் வந்து நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பூ வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. பூ வந்து அந்த பூ மண்டி எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு பூ வாங்கிட்டு வந்து அந்த பூவை உதிரி பூவாக வாங்கிட்டு வந்து கட்டியும் விற்கிறாங்க, கட்டாமலும் உதிரியாகவும் வந்து விற்கிறாங்க. ஸோ இதுவும் வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குது. அதுக்கப்புறம் காய்கறிகள் பிஸ்னஸ் வந்து வச்சு நடத்துகிறாங்க. பழம் வாங்கிட்டு வந்து அந்த பழம் பிஸ்னஸ் தள்ளுவண்டியில் வச்சு, இல்லை சின்னதாக கடை மாதிரி போட்டு அந்த மாதிரி பழம் பிஸ்னஸ், இது எல்லாமே வந்து வில்லேஜில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்கிறாங்க. அப்புறம் வந்து கோழி பண்ணை நிலம் இருக்கிறவங்க கொஞ்சம் ரோடு மார்க்கத்தில், கொஞ்சம் ரோடு தள்ளி அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கும் இல்லைங்களா, வில்லேஜ் ரோடு அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் கோழி பண்ணையெல்லாம் வச்சு அதையும் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இதில் வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் மட்டும்தான் பண்ணணும், மற்றபடி அதுக்கான சார்ஜஸ்ஸு, ஃபுட்டு இது எல்லாமே நம்மளுக்கு யார் கோழி பண்ணை வைக்க சொல்லி கொடுத்தாங்களோ அவங்களே வந்து அது எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. அதே போல் கோழி வளர்ந்த பிறகும் அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த பிஸ்னஸ் தெரிஞ்சவங்களும் அதையும் வந்து ஒரு சில பேர் செஞ்சு நல்ல லாபத்தை வந்து சம்பாதிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து துணி கடைகளில், பாத்திர கடைகளில், நகை கடைகளில் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துலேருந்து போயிட்டு டவுனில், பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுனில் ஒர்க் பண்ணுறாங்க. மெடிக்கல் ஷாப்பில், சூப்பர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி வந்து ஒர்க் பார்க்குறாங்க. அப்படி ஒர்க் பார்க்குறப்ப இந்த துணி கடையெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க எப்படி வந்து அந்த துணிகளை சேல்ஸ் பண்ணுறாங்கன்றதை நல்லாவே கற்றுக்கிட்டு அவங்களுமே வந்து வீட்டில் நான் துணி எங்கெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக இருக்கிற இடத்துல, உதாரணத்துக்கு சொல்லணுன்னா கிராமத்தில் இருக்கவங்க சென்னையில் இந்த வண்ணாரப்பேட்டை அந்த மாதிரி ஏரியாலாம் கொஞ்சம் சீப்பாக வந்து கிடைக்கும் துணிகள். அதை வாங்கிட்டு வந்து இங்கே வேறு ஒரு ரேட் கொடுத்து வந்து விற்கிறாங்க. இது கடையாக வந்து போடாமல் வீட்டிலையே இருந்து செல் பண்ணுற மாதிரி இருக்குது. நைட்டிஸு, ஷர்ட்டு, அதுக்கப்புறம் பெண்களுக்கான ஆடைகள் இதெல்லாம் வந்து விற்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து டிஷர்ட்டு, ஷார்ட்ஸு இதெல்லாம் வந்து விற்கிறப்ப அதுவும் நல்ல லாபத்தை வந்து கொடுக்குது. ஒரு சில பேர் வந்து திருப்பூர் அங்கெல்லாம் வந்து பனியன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும், துணியெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு பல்காக எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து விற்கிறாங்க. அதுக்கப்புறம் வளையல் பிஸ்னஸும் வந்து பண்ணுறாங்க. வளையல் ஹோல்சேலில் வந்து வாங்கிட்டு வந்து டசன் இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி வளையல் எல்லாம் விற்கிறாங்க. அப்புறம் குட்டி குட்டி பொம்மைகள் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. இது எல்லாமே வில்லேஜில் இருக்கிற பெண்கள் வந்து செய்கிறாங்க. இந்த வேலையை செஞ்சு நல்ல லாபத்தையும் வந்து சம்பாதிக்கிறாங்க. அப்புறம் வந்து அப்பளம் வந்து அவங்களே தயாரித்து விற்கிறது, இதுவும் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சின்ன சின்ன தொழில்கள் எல்லாமே இருக்குது. அதாவது கழனி வேலைக்கெல்லாம் வந்து போவாங்க. காட்டு வேலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கழனி வேலைக்கு களை பறிக்கிறது, நடவு நடுறது, களை கொத்துறது, அந்த மாதிரி வந்து போயிட்டு ஏர்ன் பண்ணுறாங்க. அப்புறம் துணி தைக்கிறது வில்லேஜில் கண்டிப்பாக வந்து டெய்லர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு சாரீ ஓரம் அடிக்கணுன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. டெய்லர் வந்து இருப்பாங்க, டெய்லரிங் ஒர்க் தெரிஞ்சவங்க. அப்புறம் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மதியத்துக்கு மட்டும் சாப்பாடு செஞ்சு விற்கிற மாதிரி வீட்டு முறை உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எல்லா வகையான குழம்பும் இருக்கும். அதே போல் ரேட்டும் வந்து கம்மியாக இருக்கும், அதை டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து விற்கிறாங்க. சில பேர் வந்து அந்த கூழ் கடை வந்து போட்டு விற்கிறாங்க. பல விதமான ஊறுகாயெல்லாம் இருக்கும். அதே போல் கூழும் வந்து கம்பு கூழ், கேழ்வரகு நொய் போட்ட கூழ் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் பிஸ்னஸும் வந்து செய்கிறாங்க. இது வயசானவங்களாம் வந்து செய்கிறாங்க. அப்புறம் வந்து ஜெராக்ஸ் போடுற கடை மாதிரி ஆரம்பித்து ஜெராக்ஸ் போடுறது, ஏதாவது சின்ன சின்ன டைப்பிங் ஒர்க்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறது. கொஞ்சம் படிச்சிருக்கிறவங்க, கொஞ்சம் இந்த டைப்பிங் நாலேஜு, சிஸ்டம் பற்றின நாலேஜ் உள்ளவங்களாம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு சில இடங்கள்லாம் வந்து டைப்பிங்லாம் பண்ணணும், டைப்பிங் கிளாஸ் போகணுன்னா நம்ம டவுனுக்கு தான் போக வேண்டியதாக இருக்கும். சில பேர் வந்து அப்போ அந்த சுற்றி ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு நடுவில் எங்கேயுமே வந்து டைப்பிங் கிளாஸ் இல்லை அப்படின்னா டைப்பிங் இன்ஸ்டியூட்லாம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. டெய்லரிங் கற்றுக் கொடுக்கறதுக்காக அந்த டெய்லரிங் இன்ஸ்டியூட் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன இன்ஸ்டியூட்ஸ் வந்து ஆரம்பித்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுலேயும் வந்து வில்லேஜில் இருக்கிறவங்க எல்லாம் இவங்களுக்கு நியரராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. அப்புறம் குழந்தைங்களுக்காக வந்து அபாக்கஸ், ஹிந்தி கிளாஸு, பாட்டு கிளாஸு, டான்ஸ் கிளாஸு இதுவும் வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து டியூஷன் எடுக்கிறாங்க. ஒரு வில்லேஜில் வந்து நிறைய பேர் 10th 12th எல்லாம் வந்து படிச்சிட்ருக்காங்கன்னு வைங்களேன். அவங்க நல்ல பெரிய ஸ்கூலில் தான் வந்து படிப்பாங்க. இங்கிலீஷ் மீடியம் படிப்பாங்க, இல்லை தமிழ் மீடியம் படிப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு டியூஷன் அனுப்புனா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க அந்த வில்லேஜ்லேயே வந்து நல்லா படித்தவங்க யாராவது டியூஷன் எடுத்தாங்க அப்படின்னா அங்கே வந்து டியூஷனுக்கு அனுப்பி அவங்களுடைய குழந்தைங்களுக்கு ஃபீஸ்லாம் கட்டுறாங்க. இதில் வந்து மினிமம் ஒரு குழந்தைக்கு வந்து 100 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க மினிமம். மேக்ஸிமம் வந்து 500, 700, 1000 கூட வந்து வாங்குறாங்க. அதாவது ஒரு ஒரு வீட்டில் அம்மா அப்பா ரெண்டு பேருமே நல்லா படிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து டீச்சர்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பசங்களும் வந்து ஸ்கூலில் படிச்சுட்ருக்காங்க. ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்து நேரம் இருக்காது. ஸோ டியூஷன் யாருன்னா எடுத்தாங்கன்னா எவ்வளோ ஃபீஸ்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டியூஷன் அனுப்பிச்சி விட்டுறாங்க நிறைய பேர். நான் அப்போ கேட்டேன், நீங்களே வந்து ரெண்டு பேரும் டீச்சராக இருக்கீங்க, நீங்களே வந்து சொல்லி தரலாமே, எதுக்கு வந்து டியூஷனுக்கெல்லாம் அனுப்பிச்சிக்கிட்டு அப்படின்னா, நம்ம சொல்லிக் கொடுத்தா எங்கே படிக்கிறாங்கம்மா, நம்ம டியூஷனுக்கு யார்கிட்டயாவது அனுப்பிச்சா தான் அங்கே போயாவது கொஞ்சம் பயந்து தெரியாத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் டியூஷனும் வந்து எடுக்கிறாங்க. இதுவே 10th 12th அந்த மாதிரி கோச்சிங் பண்ணுறவங்களுக்கு ஆன்லைன்லேயும் வந்து சில பேர் கோச்சிங் பண்ணுறாங்க. தனியாக வந்து சென்டர் வச்சும் வந்து எடுக்கிறாங்க. ஸோ ஆன்லைன்லாம் பண்ணுறாங்கன்னா ஃபிக்ஸடான ரேட்டு. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கே வந்து 1 மந்த்துக்கு 1000, 1500 அளவுக்கு கூட வந்து வாங்குறாங்க. ஏன்னா வந்து அவங்க ஜேஇஇ, நீட்டு இதுக்கான கோச்சிங் எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவும் மெயின் சப்ஜெக்ட்லாம் எடுக்கிறவங்க இவ்வளோ வாங்குறாங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாம் எடுக்கிறவங்களுக்கு நல்ல வந்து ஃபீஸ் அவங்களுக்கு இன்கமாக வந்து வருது. என்ன ஒன்று, நம்மக்கிட்ட வந்து நெட்டு ஃபெசிலிட்டி வந்து கரெக்டாக இருக்கணும். வில்லேஜில் வந்து அப்பப்போ நெட்டு வந்து கிடைக்காது. ஸோ நெட்டு ஃபெசிலிட்டி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து டியூஷன் கிளாஸஸ் இதெல்லாம் எடுக்கலாம். இதெல்லாமே சின்ன சின்ன ஐடியாஸ். நிறைய பேர் இது எல்லாமே இப்போதைக்கு பண்ணிகிட்டு இருக்க ஒரு விஷயம். நல்ல இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். வில்லேஜில் இருக்கிறவங்க செய்கிற தொழில் தான் நான் இப்போ உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பெரும்பாலும் வில்லேஜில் இருக்கிறவங்க ஒன்று அவங்க வில்லேஜ்லேயே செய்கிறாங்க, அப்படி இல்லைன்னா பக்கத்தில் உள்ள டவுனுக்கு போயிட்டு செஞ்சுட்டு வராங்க. இதுதான் வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களோ இல்லை ஆண்களோ வந்து செய்யக்கூடிய விஷயங்கள். அவங்களுடைய மாத வருமானமோ இல்லை தின வருமானமோ ஈட்டுறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். Thank you.